ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பனையத்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. எல்லோரும் முதலே தை மாதமே பனை அறுத்துருவாங்க. நம்ம இப்போ தான் பனையத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ணதுனால முத முத வீடியோவாக போடுவோன்ட்டு இப்போ தான் முத முத பனையில் ஏறுறோம். இது ஏற்கனவே இந்த பனையை அறுத்து விட்டாச்சு எடுக்கணுங்கிறதுக்காண்டி. அதுக்கடுத்து இப்போ தான் இந்த பனையை ஏறி இடுக்க போகிறோம். அறுத்து விட்டாச்சு, இடுக்க போகிறோம்.
நம்மளுக்கு இப்போ வந்து இந்த பாலை வந்து முத்தி இருக்குது. ஒரு ரெண்டு பாலை இதில் முத்தி இருக்குது. ஒரு ஒரு பாலை வெட்டி போட்டோம், அந்த இப்போ ஒரு பாலை வெட்டி போடுறோம். இந்த ரெண்டு பாலையும் கழிச்சிட்டு மீதி இருக்கிற பாலையில் நம்ம இடுக்கி பதனி ஏற போகிறோம். அதில் வந்து இந்த முன்னாடி இருக்குல்ல ஒரு பாலை, பெரிய பாலையாக, அந்த பாலையை இன்றைக்கி அடித்து நம்ம அதில் பதனி வீடியோ போட போகிறோம். எல்லோரும் பாருங்கள்.
இதை வெட்டுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நம்மளுக்கு இது இடைஞ்சலாக இருக்கிறதுனால வெட்டுறோம். அந்த ஊச்சியாக இருந்தால் மேலே குத்திக்கிட்டே இருக்கும், அதனால் வெட்டி விட்றோம். இந்த மட்டையை எடுத்தால் தான் எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும். இதெல்லாம் எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்காது. இப்போ எடுத்துட்டு தா இது காரம் கீறி விடணும். அப்படின்னா தான் பாலை தனியாக வரும். அது எதுன்னு போட்டாலும் தீந்து காற்று வெள்ளக்காற்று மாதிரி. இந்த இது இந்த மாதிரி கருக்கு கருக்கு அப்புறம் கிழிச்சாதான் மேலே க கருக்கு கருக்கு வெட்டாது. இந்த லைட்டாக நம்ம அசைகிறத பார்த்து அது பாட்டில் வெட்டிடும் கருக்கு. ரொம்ப மணிக்கு இருக்குது இந்த கருக்குலாம்.
வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த இப்படி காஞ்ச நட்டுலாம் எடுத்துட்டோம்னா தான் அருவா அறுக்கும். இல்லை அருவா சப்பியில் அறுக்கிறது இதை அறுத்துட்டோம்னா மீதி இதை அறுக்காது. அதனால் இந்த காஞ்சதை அப்புறம் எடுத்துடுறது.
எல்லா பாலையும் இது மாதிரியே இருக்காது. பாலைக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கணும். நல்லா இளம்பாலையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி காஞ்சிருக்காது. இது வந்து நல்லா முத்தின பாலைனால அப்படி காஞ்சி இருக்கு.
முத முத நெட்டு எடுக்கும்போது இந்த கொஞ்சம் கரு நெட்டை வச்சு வச்சு எடுக்கணும். இதை வந்து ரெண்டு நாள் அடி அடிக்கணும். இலசா இருந்துச்சுன்னா, காம்பாக இருந்துச்சுன்னா ஒரு நாள் அடி அடிச்சிடலாம். அதில் இதுலேயும் எக்ஸ்ட்ரா ஒரு பாலை வந்துருக்கு. பாருங்க, எக்ஸ்ட்ரா ஒரு பாலை. மழை விழுந்ததுக்கு அதுக்கும் தண்ணியாக நிற்கி உள்ள. ஆமாம்,
பாலை நிறைய உள்ள உள்ள வந்திருக்கு.
ம் கொஞ்சம் இல்லை, நிறைய
பனங்காட்டுக்குள்ளே வண்டி வராது. கை வலி, வீடியோ எடுக்கிற நம்மளுக்கே இப்படி வலிக்கு. அவங்க பனையில் தலைகீழ நிற்காங்க.
இதுதான் ஒன்று ரெண்டு மணியில தான் இப்படி பாலை வரும். அதிகமாக இப்படி வராது. எல்லா பனையிலையுமே இப்படி ரெண்டு மூணு பாலையும் வராது. ஏதாவது ஒன்று ரெண்டு மணியில் அந்த பரும்பாலையாக இருக்கிறது பூரா அப்படி தான் இருக்கும்.
இப்படி பாலை நல்லா நின்று சீவுவோம். பயணி போட்டுச்சுன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதத்துக்கு பயணி தரும்.
ம்
ஆனால் பயணி போடலை அப்படின்னா ஒரு வாரத்துலேயே அந்த பாலை நம்மளுக்கு வேஸ்ட் ஆயிரும், உழைப்பு வேஸ்ட் ஆயிரும். வேறு பனையை பார்க்கணும், வேறு பாலை வரணும். நிறையா கஷ்டங்கள் இருக்குது இதில். நம்ம எடுக்கிறோம்னா ஒரு பத்து பாலையில் ஒரு ஒரு பாலை பயணி போடாமல் தான் போகும். புது அனுபவம் அப்படின்னா பத்து பாலையில் ரெண்டு பாலை தான் போடும். கொஞ்ச நாள் அதில் ரிஸ்க் எடுக்கணும். கஷ்டப்பட்டால் தான் அதில் பலன் உண்டு.
முதல் நெட்டு இப்படி தான் எடுக்கணும். ரெண்டாவது தான் ஒட்டை குருத்தாக எடுக்கணும்.
இந்த மட்டையை வெட்டி இந்த பாலை இப்படி ஆடுதில்ல, இப்படி ஆடுறதுக்கு இப்படி அனசலுக்கு வச்சுக்கணும். அப்படின்னா தான் பாலை ஆடாது.
ஆடாமல் நின்றுக்கிடும். ஏன்னா பாலை வந்து நல்ல வெயிட்டான பாலையாக இருக்குது. எக்ஸ்ட்ரா பாலை வந்துருக்கு இதில் ரெண்டு மூணு பாலை வந்துருக்கு இதில் எக்ஸ்ட்ரா. நல்ல வெயிட்டாக இருக்கும். பக்குவமாக கையாளணும் வந்து இப்படி பாலையில். இப்போ கடிப்பு போட போகிறோம்.
இப்படி தட்டினா தான் இடுக்கு சாகும். அந்த குறுக்கு இருக்குலாம் குருத்தில் பிடிச்சாதான் இடுக்கு சாகும். இல்லை இடுக்கு பிடிக்காம பச்சை தழுத்துக்கிட்டு அப்படியே பாலை வளரும். இப்போ நம்ம அடிக்கிறதெல்லாம் அது வளராது.
ஆட்டம் கொடுக்க பற்றிலா நம்ம அந்த சக்கை கொடுத்தும் ஆட்டம் கொடுக்கு. சக்கம் கொடுக்கலன்னா நேரம் ஒடிஞ்சிருக்கும்.
அது குருத்து ரொம்ப இலசாக இருக்கும். ரொம்ப அடிச்சுன்னா உடஞ்சிரும். லைட்டாக அடிச்சுனா தான் உடையாது. அதனால தான் சக்கை கொடுக்குறது, லைட்டாக ஆடணுங்கிறதுக்காண்டி.
ஒரு பனையை ரெண்டு இடுக்கு மூணு இடுக்கு இடுக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த பனையில் முதல் நாள் இடுக்கு இடுக்கிக்கிட்டு இருக்கோம். இதே பாலையை இன்னும் ஒரு நாள் காய போட்டு மூணாவது நாள் ஒரு இடுக்கு இடுக்கி சேர்த்துடலாம்.
இப்படி வலை நல்லா இழுத்தோம்னா தான் இடுக்கு சாகும், இல்லை இடுக்கு சாகாது.
நம்ம அடிக்கிறதுல அந்த பாலை வந்து வளர்
இதை பையன் நல்லா இப்படி பிடிச்சி அமுக்கி பிடிக்கும். இந்த கடிப்பு இப்படி விரிஞ்சிருக்கிறத இப்படி அமுக்கி பிடிச்சி இழுக்கணும். போதும், இதுக்கு இந்த ஒரு நாள் அடிக்கி போதும். இப்படி கடிப்பு அந்த இழுக்கிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா, இழுக்க ரொம்ப அதை ரொம்ப ஆடுது ஒடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா, இந்த இருக்க இந்த கடிப்பை இந்த கருக்கு வந்து இப்படி வளைச்சிக்கணும்.
ஒடிஞ்சிரும் ஒடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தால்
நல்லா பருங்கருக்காக கடிச்சிக்கிட்டு இப்படி வளைச்சிக்கிட்டு அடியிலேருந்து டைட்டாக பிடிச்சி இழுக்கணும். டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா இடுக்கு கொஞ்சம் பரலாமல் சாக தான் செய்யும். சில பேர் பருவ பொண்ணு கடிப்பு வச்சு எடுக்க தான் செய்வாங்க, இழுப்பாங்க. இப்படி பருவ பொண்ணு கடிப்பு வச்சு இப்படி இழுப்பாங்க.
இடுக்கு சாகிறது அப்படின்னா இந்த பாலையோட வளர்ச்சியை நம்ம கட்டுப்படுத்துறது. நம்ம இடுக்கு நல்லா இல்லை அப்படின்னா வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். வளர்ச்சி அடையும் போது நம்மளுக்கு அதில் பதனி கிடைக்காது, அது வளர்ந்துக்கிட்டே போகும். இன்னும் அதுலேருந்து அளவரை காய்க்கும்.
இந்த ஓலை வந்து எதுக்கு சுற்றுறதுன்னா, இந்த இருக்கு இந்த இது பூரா காம்புகள் தான். இந்த அளவர இதுக்கு அது வந்து விரியக்கூடாதுங்கிறதுக்காண்டி இப்படி சுற்றுறது. நம்ம நெட்டு எடுக்கும்போது இது கிழிஞ்சிருக்கும், அதனால் அது விரியும். அதனால் இப்படி சுற்றி அதை வச்சிட்டோம்னா அது விரியாது, டைட்டாக இருந்துக்கிறோம். இதில் ஒரு சுற்றி சுற்றி வச்சிட்டோம்னா அது வரல சக்குன்னு இருந்துக்கிறோம், ஒன்றும் செய்யாது. அவ்வளோதான், அது வரல சக்குன்னு இருக்கும். அவ்வளோதான். அடுத்து நம்ம இளம்பாளையாக்கும் போது பார்ப்போம்.